தீர்மானம் 1. கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க மொத்த வாக்காளர்களில் 30% வாக்காளர்களை கழக உறுப்பினர்களாக சேர்ப்பது என இச்செயற்குழு முழுமனதாக தீர்மானம் நிறைவேற்றுகிறது. தீர்மானம் 2. கீழடி அகழ்வாய்வில் கிடைக்கப்பட்ட தமிழர்களின் பண்பாடு, கலை, கலாச்சாரம் பற்றிய ஆவணங்களை ஏற்று அறிக்கையை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசை இச்செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தீர்மானம் 3. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரால் அமையவிருக்கும் பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி வழங்காமல் காலம் தாழ்த்தும் தமிழக ஆளுநர் RN ரவியை இச்செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது.
மாண்பு கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்தபடி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையானது தலைமை கழகத்திலிருந்து பெறப்பட்ட உறுப்பினர் சேர்க்கை படிவங்கள் வழியாக நடைபெறும். அதே சமயத்தில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்காக பிரத்யேகமாக செயலி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. படிவத்தில் நிரப்பப்படும் அதே விவரங்கள் செயலியிலும் உள்ளீடு செய்யப்பட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்ன இன்னைக்கு காணொலியில மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு மினி தேர்தல் வேலைன்னு சொல்லிட்டார் அவரு. சரி, இந்த வேலையை நாம் இப்பொழுதே ஆரம்பிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணியை நாம் செய்திட வேண்டும். இதில் அலட்சியமாக இருந்திட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் அந்த காணொலியிலே பேசும்பொழுது கூட வீட்டில் உட்காந்துக்கிட்டு எழுதுனா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது உட்காந்து கணக்கு எழுதுறது மட்டும் இல்லை, நான் என் ஏரியா எனக்கு தெரியாதா, எனக்கு இந்த வீடு ஓட் பண்ண அப்படி கிடையாது. இது ஒவ்வொரு வீட்டுக்காக ஒரு தேர்தல் பரப்புரை மாதிரியாக இருந்திட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வீடாக எப்படி ஒரு வேட்பாளர் அறிவிச்சது கூட வீடு வீடாக ஓட்டு கேட்க போறோம், அது போன்ற ஒரு மனநிலையோடு நாம் செயல்பட்டு இந்த 30% அந்த உறுப்பினர்களை சேர்க்கின்ற பணியை நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.